நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை அருள் ஒளி இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக.
அன்பு நெஞ்சங்களே, இன்றைய நம் ஒலிபரப்பில் இடம்பெற உள்ளன தடம் தந்த தகைமை மற்றும் இறையிறக்க ஞாயிறு மறைவுரை. தடம் தந்த தகைமை, இவரே உம் தாய். இயேசுதம் சீடர் யோவானிடம் அன்னை மரியாவைக் காட்டி, இவரே உம் தாய் என்று மொழிந்தார். உயிர் பிரியும் வேளையிலும் உறவுக்கு உயிரூட்டியவர் இயேசு. மரண வலியிலும் தம் தாய் மரியாவின் உடன் இருப்பால் வலிமை பெற்றார். தந்தையாம் கடவுளுக்கு உகந்த ஒரு மகனாக விளங்கியதைப் போலவே தம் தாயாம் மரியாவுக்கும் பணிந்த மகனாக வாழ்ந்தார். தம் சமூக அடிமைத்தனங்களை தாயுடன் உரையாடினார். அவரோடு திட்டங்கள் பல வகுத்திருப்பார். தாயுடன் கொண்ட தம் பாச உணர்வுகளை முழுநேரப் பணியாளர் ஆகும் வரை உழைப்பாலும் உடன் இருப்பாலும் அள்ளி வழங்கியிருப்பார். இந்த தாய் தம் இறப்பால் தனித்து விடப்படுவதை முன் உணர்ந்தே தம் அன்பு சீடரிடம் அர்ப்பணிக்கின்றார். இந்த அர்ப்பணித்தலின் வழியாக இயேசு இத்தரணி வாழும் நம் எல்லாரையும் தம் தாயிடம் ஒப்புவித்தார். முதுமை, ஏழ்மை, உடல் மன நலமின்மையை காரணம் காட்டி தனிமைப்படுத்தி காப்பகங்களிலும் முதியோர் இல்லங்களிலும் தள்ளப்படும் தாய் தந்தையரை எண்ணிப் பார்க்க வேண்டிய காலம் இது. என்னை நாயினும் கீழாக நடத்தும் என் தனையன் நலமே நீடூழி வாழ வேண்டும் என மனதார வேண்டும் தாயின் அன்பிற்கு இணை உலகில் வேறேதும் உண்டோ? அன்னை மரியாவை தாயாக ஏற்காதவர் இயேசுவை சகோதரராக ஏற்காதவரே.
இறைவா, தனித்தும் ஆதரவற்றும் வாழ்வோரை தாங்கும் கரங்களை எனக்கு வரமாய்த் தாரும்.
இரக்கம் நிறைந்த தெய்வமே,
பல்சுவை இறை இரக்க ஞாயிறு மறையுரை.
இரக்கம் நிறைந்த தெய்வமே, இதயம் திறந்து அழைக்கின்றேன், உன்னை பாட வருகின்றேன், உன்னை அன்பு செய்கின்றேன். இரக்கம் நிறைந்த தெய்வமே,
அன்பு நெஞ்சங்களே, ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை அன்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார். அதாவது இறை இரக்க ஞாயிறுக்கு முந்தைய நாள். நம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கும் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர்களுக்கும் இறப்பில் நெருங்கிய தொடர்பு உள்ளது. இருவரும் இயேசு உயிர்ப்பு ஞாயிறுக்கும் அதனைத் தொடர்ந்து வரும் இறை இரக்க ஞாயிறுக்கும் இடையில் உயிரிழந்தனர். இறை இரக்க ஞாயிறுக்கு முந்தைய நாள் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் உயிரிழந்தார். அதுபோல் இறை இரக்க ஞாயிறுக்கு முந்தைய நாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ரோம் நகரின் புனித மேரி மேஜர் கோவிலில் அடக்கம் செய்யப்பட்டார். இருவரும் அன்னை மரியாவை அதிகம் அதிகமாக அன்பு செய்தவர்கள். நேயர்களே, தற்போது அருள்பணி ஆல்பர்ட் அவர்கள் வழங்கும் இறை இரக்க ஞாயிறு மறையுரைக்கு செவிமடுப்போம்.
மூவொரு வேந்தனே, காலம் கடந்த தேவனே, உன் கருணை ஒன்றே போதுமே. இரக்கம் நிறைந்த தெய்வமே, இதயம் திறந்து அழைக்கின்றேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய இந்த உயிர்ப்பின் பாஸ்கா காலத்தில் நம்ம கடந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்த உயிர்ப்பின் பாஸ்கா காலம் நம்மை பலவிதமான சிந்தனைகளுக்குள் அழைத்து செல்ல ஒரு வல்ல காலமாக, ஒரு வல்லமையுள்ள ஒரு காலமாக அது இருக்கிறது. அதனால இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, அதனால நம்ம வந்து உயிர்ப்பின் நாட்கள்ல எல்லாம் பழையபடி நமக்கு எல்லாமே கிடைச்சிரும், அதனால வாழ்க்கை முறை மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, பழைய அந்த தவக்காலத்தில் இருந்த அழுத்தத்தை விட்டுவிடக்கூடாது. ஒருவேளை அந்த தவக்காலத்தினுடைய அழுத்தம் இங்க இல்லை, மாறாக இது வேறு ஒரு அழுத்தத்திற்குள்ள போறோம். இது வந்து ஒரு சுதந்திரமான கடவுளுக்காக இன்னும் நம்ம நிறைவா செய்யணுங்கிற ஒரு ஒரு ஆசீர்வாதமான காலத்திற்குள்ள நம்ம நிக்கிறோங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. இன்னைக்கு ஒரு சமூகம் வந்து உருவாகிட்டு இருக்குது. மனுஷங்கள்லாம் ஓரமா வச்சிரு, கடவுளை மட்டும் பாரு, நீ உட்கார்ந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இரு, ஆண்டவர் எல்லாம் தந்துருவாரு. தயவு செய்து நீங்கள் ஏமாந்து போகாதீர்கள். அப்படிப்பட்ட திருச்சபைகள் உருவாகி கொண்டிருக்கிறது. விசுவாசத்தினால நீதிமான் பிழைச்சிடுவான், நீ விசுவாசி போதும், ஆண்டவர் எல்லாம் பார்த்துப்பாரு. இல்ல, தயவு செய்து நீங்க ஏமாந்து போயிடக்கூடாது. நாம செயல்படுகிற பிள்ளைகளா இருக்கணும். நாம செய்ய வேண்டியதை செய்யணும். பாருங்க, அந்த ரெண்டு மக்கபேயர் பதினொன்று ஒன்பது வாசிக்கிறோம். அப்போது அவர்கள் அனைவரும் இணைந்து இரக்கமுள்ள கடவுளை போற்றினார்கள். அவர்கள் எத்துணை ஊக்கம் அடைந்திருந்தார்கள் என்றால், பாருங்க, அவங்க ஊக்கம் அடைகிறாங்க. இப்படி கடவுளை இணைந்து போற்றுகிற போது ஊக்கம் அடைகிறாங்க. எத்தனை ஊக்கத்தை அவர்கள் அடைந்தார்கள் என்று சொன்னால், மனிதரை மட்டுமல்ல, கொடிய காட்டு விலங்குகளையும் இரும்பு மதில்களையுமே தாக்கும் அளவுக்கு துணிந்திருந்தார்கள். இன்னைக்கு நிறைய குடும்பத்துல அந்த துணியக்கூடிய, துணிந்து நம்ம வந்து தீமைகளை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் இல்லாம நம்ம தவிப்பதற்கு காரணம் என்னன்னா, அவர்கள் செய்த செயலை நாம் செய்ய மறுக்கிறோம். என்ன செய்தாங்க? அவர்கள் அனைவரும் இணைந்து இரக்கமுள்ள கடவுளை போற்றினார்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் ஆண்டவருக்குள் இணைந்து துதித்து மகிழ்ந்து ஆண்டவரை போற்றுங்க. உங்க வீட்டுக்குள்ள எதுவும் அணுகாதபடி அவர் பார்த்துக் கொள்வார். இதுதான் நீங்க செய்யணும். லாக்டவுன் டேஸ்ல அதுதானே உங்களிடமிருந்து எங்களுக்கு கிடைத்த சாட்சியங்கள். நிறைய குடும்பங்கள் வந்து சொன்னாங்க, எங்களுக்கு வீட்டுல அமைதி கிடைச்சிச்சு, சந்தோஷம் கிடைச்சிச்சு, நாங்க எதிர்பாராத ஆசீர்வாதங்கள் கிடைச்சிச்சு. எல்லா சாட்சியத்தையும் நீங்க நல்லா ஒத்து வச்சு பாருங்க. குடும்பமா கணவன் மனைவி பிள்ளைகள் இணைந்து எங்களுடைய திருப்பலியை நீங்க முன்னாடி வச்சு நீங்க என்ன செய்தீங்க? துதிச்சிங்க ஆண்டவரை. அதுதான் முக்கியம். எங்களுடைய பலி வந்து உங்களை ஜெயிக்க வச்சுச்சுன்னு நாங்க சொல்ல மாட்டோம். நாங்க வைக்கிற பூசை தான் உங்களை ஜெயிக்க வச்சுச்சு இல்ல, நீங்க இணைந்து துதித்தீங்க, நாங்களும் ஒருமனப்பட்டு உங்களோடு இந்த திருப்பலியில் இணைய முயற்சித்தோம். Praise Lord. இன்னைக்கு நிறைய பேர் பூசை வைப்பாங்க, நிறைய பேர் ஜெபம் வைப்பாங்க. எல்லா ஜெபமும் ஜெயிக்காது. ஏன் தெரியுமா? நாங்க அங்க ஒருத்தவங்க துன்பப்படுறாங்க, அங்க அங்க இருக்கிற ஒருத்தருக்கு ஏதோ ஒரு துன்பம் இருக்குது, வலி இருக்குது, அதை தான் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நாங்க பூசை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த துன்பத்தை ஆண்டவரை நீங்க சந்திக்கணும். அப்ப அந்த ஒரு மனதோடு நாங்கள் உங்களோடு இணைய வேண்டும் என்கிற மனதோடு இங்கே திருப்பலி வைக்கும் போது, அங்கே நீங்கள் அதே மனநிலையோடு இணைந்து ஒரு குடும்பமாக ஜெபிக்கிற பொழுது அந்த குடும்பத்திற்குள்ளே வல்லமை. நம்முடைய திருப்பலி, நான் அடிக்கடி சொல்றது தான், குருவானவர் வந்து ஆண்டவர் உங்களோடு இருப்பாராகன்னு சொல்லுவாரு. அங்க இருக்கிற நீங்க என்ன செய்யணும்? உம் ஆன்மாவோடும் இருப்பாராகன்னு நீங்க பதில் சொல்லணும்.
அப்ப யாரு சொல்றாங்களோ அவங்களுடைய வார்த்தையும் இங்க குருவானவருடைய வார்த்தையும் இணையுது பாருங்களேன். அந்த கம்மிங் டுகெதர்னு சொல்லுவோம். அந்த இரண்டு வார்த்தை இணையிற அந்த இடத்துலதான் உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்குது. சும்மா போய் நிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஆசீர்வாதம் கிடைக்கவே கிடைக்காது. என்னைக்கோ ஒரு நாள் கஷ்டத்துல ஒரு ம- மன வலியில போய் நீங்க ஓரமா உட்கார்ந்துருக்கிறீங்க, செபிக்க முடியல, அது எக்ஸப்ஷன். கடவுளுக்கு தெரியும். அன்னைக்கு நீங்க கேட்காமலே பதில் சொல்லாமலே ஜெபிக்காமலே உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. எல்லா நாளும் அப்படியே கொடுக்க மாட்டார். Praise the Lord. எல்லா நாளும் நம்ம போய் இப்படியே ஓரமா உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு அடுத்தவங்களை நம்ம வந்து அசிங்கப்படுத்திட்டு காதல் செய்துட்டு கோயில்ல போய் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து அசிங்கமான எண்ணங்களை வச்சு எண்ணத்தை வச்சுட்டு இல்லை. தயவு செய்து இந்த இந்த கருத்தியலை நீங்க புரிந்து கொள்ளணும். இணைவது இணைவது ஒரு பாக்கியம், இணைவது ஒரு ஆசீர்வாதம், இணைவது ஒரு ஆற்றல். அதைத்தான் மக்கபேயர் இரண்டாவது புத்தகம் பதினொன்று ஒன்பது சொல்லுது. அவங்க இணைந்து இரக்கமுள்ள கடவுளை போற்றினார்கள். மீண்டுமாய் சமூகம் கட்டப்பட இருக்கிறது, மீண்டுமாய் சூழ்நிலைகள் எல்லாம் அவங்க கட்டுறாங்க. நீங்க பயப்பட வேண்டாம், நீங்க மீண்டும் திட்டமிடுங்க. குடும்பத்துல தவ காலத்துல நாங்க ஜெபிப்போம். அதை கடந்த பிறகு உயிர்த்த ஆண்டவருடைய பெருவிழா அபிஷேகத்துக்குள்ள நிக்கிறீங்களே பாஸ்கா காலத்துல, இங்கேயும் கூட நீங்கள் இணைந்து துதிச்சு பாருங்க. உங்கள் குடும்பம் துதிக்க துதிக்க உயர்ந்து கொண்டே இருக்கும். துதின்னு சொல்றதை விட அந்த துதியில எங்க விஷயம் அடங்கியிருக்கு, இணைந்து துதிக்கிறதுல இருக்குது. Praise the Lord. அதை தான் இப்ப நான் உறுதியா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இணைந்து துதிக்கணும். வீட்டுக்காரு காசு சம்பாதிக்க போயிடுவாரு, எங்கிட்ட அம்மா வந்து அடுப்பாங்கரையில இருப்பாங்க, அங்கிருந்து ஜெபம் பண்ணுவாங்க, அவர் அங்கிருந்து ஜெபம் பண்ணுவாரு. நிறைய பேர் சொல்றாங்க எங்களால ஒண்ணு கூடி வர முடியாது. தயவு செய்து நாம அதை எல்லா நேரத்திலும் அந்த காரணத்தை சொல்லி கொண்டு இருக்க கூடாது. என்னால வரவே முடியாது, அப்பனால கடவுளாலையும் இறங்கி வரவே முடியாது. அப்ப கடவுளுக்கு நம்ம என்ன தேடுறோம்? நீ போய் பணத்தை சம்பாரிச்சு என்னத்தை சேர்த்து வச்சோம்? திரும்பி பாருங்க, நிறைய குடும்பங்கள்ல பணம் கிடக்கிறது, மகிழ்ச்சி இல்லை. பணம் இருக்கிறது, நிம்மதி இல்லை. பணம் இருக்கிறது, பிரச்சனை ஜாஸ்தியா இருக்குது. பணம் இருக்கிறது, பிள்ளைகள் வாழாமல் வந்து கிடக்குறாங்க. இந்த பணத்தை வச்சு ஒண்ணும் செய்ய முடியலையே. அப்ப நீங்கள் ஓடி ஓடி உழைத்த அந்த பணத்தினுடைய நிலை என்ன? அதை தான் நம்ம உணரணும். அப்ப நம்ம செய்யாத ஒண்ணு இருக்குது, அதை தான் சொல்லி கொண்டிருக்கிறோம். நீங்க இணைந்து கூடி வந்து ஜெபிங்க, ஆண்டவர் உங்களுக்கு அநேக அற்புதத்தை காட்ட இருக்கிறார். இந்த உலகை வெல்லும் சக்தியாக நாம் மாறணும்னு ஆண்டவர் அழைக்கிறார். பாருங்க, மத்தேயு பன்னிரெண்டு முப்பதுல, என்னோடு இராதவர் எனக்கு எதிராக இருக்கிறார், என்னோடு இணைந்து மக்களை கூட்டி சேர்க்காதவர் அவர்களை சிதறச் செய்கிறார். பாருங்களேன், ஆண்டவர் எவ்வளவு தெளிவா இந்த விஷயத்தை சொல்லியிருக்கு. என்னோடு இணைந்து மக்களை கூட்டி சேர்க்காதவர். நீங்க ஒரு தளத்துல இருக்கிறீங்கன்னா அந்த தளத்திலிருந்து நீங்க என்ன செய்யணும், எதை செய்ய முடியுமோ அதை செய்து உங்கள் உறவுகளை கூட்டி சேர்க்கணும்.
ஆண்டவர் விரும்புகிறார். யோவான் பதினைந்து நான்குல கூட நம்ம இதைத்தானே பார்க்கிறோம். நான் உங்களோடு இணைந்திருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். கொடி திராட்சை செடியோடு இணைந்திருந்தால் அன்றி தானாக கனிதர இயலாது, அதுபோல நீங்களும் என்னோடு இணைந்திருந்தால் அன்றி கனிதர இயலாது. அப்ப கடவுளோட இணைந்திருக்கிறது, நாம குடும்பத்தாரோட இணைந்திருப்பது, இதெல்லாம் ஒன்றாக கட்டமைக்கப்பட்டிருக்கிற ஒரு அடையாளமாய் நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். பாருங்க, திருத்துதர் பணியில ஒரு அடையாளத்தை பார்க்கிறோம். ஒன்னு பதினாலுல அவர்கள் அனைவரும் சில பெண்களோடும் இயேசுவின் சகோதரர்களோடும் அவருடைய தாய் மரியாவோடும் இணைந்து ஒரே மனதோடு இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார்கள். அப்ப அவங்க வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. எப்போ ஆவியானவர் இறங்கி வந்தாரு? நல்லா அந்த திருத்தூது பணியை படிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம பைபிள்ல படிக்கிறது படிதான், நம்ம பெரிய புத்தகத்தெல்லாம் படிக்க சொல்லலை, பைபிளின் படி, நம்மளுடைய வேதாகமத்தின் படி. அது முதல் அதிகாரத்துல ஒன்றும் நடக்கல. ஏ பேதுரு எழுந்து பேச ஆரம்பிக்கிறாரு. அவர் பேச ஆரம்பிச்சு அநேகருடைய உள்ளத்தையும் அவர் என்ன செய்யறாரு, கொள்ளை கொண்டு கடைசியில ஒரு வேலை செய்யறாங்க. அங்க என்ன வேலை செய்யறாங்க பாருங்க. அவங்க கடைசியா அவங்க அந்த திருத்தூதர்களுடைய அந்த வழிமரபுல ஒருத்தர் குறைஞ்சிட்டாரு. அவங்க என்ன செய்யறாங்க, அவருடைய அந்த செயல்பாடு அந்த செலக்ட் பண்றாங்க. பேதுரு பேசிட்டு கடைசியா பாத்தீங்கன்னா இருவரை முன்னிறுத்தினார்கள். ஏன்னா யூதாஸ் இஸ்காரியோத்து போயிட்டாரு. அவருடைய இடத்திற்கு ஒரு ஆளை தெரிந்தெடுக்கிறாங்க, இருவரை முன்னிறுத்துறாங்க. அதுல மத்தையாவை அவங்க தெரிந்தெடுக்கிறாங்க. அதுக்கு பிறகு அந்த இருவர் ஒருவரை எங்களுக்கு காண்பியும் என்று மன்றாடி சீட்டு குலுக்கி போட்டு அந்த செயல் நடக்குது பாருங்க. அப்ப பதினோரு பேர் தான் இருக்கிற இடத்துல பன்னிரெண்டாவது ஆள் இணைக்கப்படுகிற போது, இதுதான் நான் சொல்ல வர பாயிண்ட். பதினோரு பேரு நிறைவடையா, ஏன்னா பன்னெண்டு பேரை இயேசுசாமி வச்சார், ஒருத்தன் போயிட்டான். அப்ப அந்த அந்த ஒரு இடத்தையும் நிறைவு செய்கிற அடையாளமாய் அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு பிறகு ரெண்டாவது அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம், அந்த பெந்தகோஸ்தின் நாள் எல்லோரும் ஒரு இடத்துல கூடியிருந்தாங்க. அங்கே கொடுங்காற்று வீசுவது போல இரைச்சலோடு கூட அங்க வானத்திலிருந்து தூய ஆவியினுடைய அபிஷேகம் எல்லாருமே இது இறங்கி வந்தது. Praise the Lord. இப்ப பாருங்க, தூய ஆவி எந்த இடத்துல செயல்படுறாருன்னா, ஒரு இடம் ஒரு ஒரு ஆளுக்கு தொய்வா இருக்குது, அந்த இணைதல்ல கொஞ்சம் பிரச்சனை, அந்த இணைப்புல கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது. அதை சரி செய்கிற பொழுது ஆவியானவர் அந்த இடத்திலே பிரகாசிக்கிறார். இதோ ஒன்றிப்பு என்பது வெறும், அது எங்க ஆரம்பிக்கணும்? சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம்னு சொல்லுவாங்கங்க. கண்ணால் காண முடியாத யாரோ ஒருத்தர் நான் அன்பு செய்யறேன்னு சொல்றேன்னா, முதல்ல எனக்கு கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற என் குடும்பத்தினரை நான் அன்பு செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். என் மாமனார், என் மாமியார், என்னை துன்புறுத்துகிறவர்கள், எனக்கு எனக்கு வேதனையை உண்டு பண்ணுகிறார், நான் அவரை அன்பு செய்வேன் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? அப்பதான் அந்த செயலை செய்கிறவர்கள் தான் உயிர்த்த இயேசுவின் அனுபவத்தை பெற்றவர்கள். உயிர்த்த இயேசுவின் அனுபவம் என்பது திடீரென்று இயேசுவுக்கு கிடைத்தது அல்ல, சிலுவை பாடுகளை கடந்து சென்ற அந்த அனுபவம் அது. ஆகவே தான் ஆண்டவர் நம்மையும் அந்த அடையாளத்திற்குள்ளே அழைத்து கொண்டே இருக்கிறார். நீயும் இதே வழியில வா, உன் துன்பங்களை கண்டு நீ ஓடிவிடாத. உன் வீட்டில் ஒரு கணவனால, மனைவியால, உன்னுடைய பிள்ளைகளால, உன்னுடைய உறவுகளால உனக்கு காயங்கள் ஏற்படுதுன்னு நீ முடங்கி போகாத. ஒரு முதுமொழி சொல்றாங்க, நீ முடங்கி கிடந்தால் சிலந்தியும் உன்னை சிறைப்பிடிக்கும்.
சிலந்தி பார்த்தீங்களா மேல இருக்கும் இல்லையா? நீ முடங்கி கிடந்தீன்னா சிலந்தி உன்னை சிறைப்பிடிக்கும். ஒரு பிரான்சிலிருந்து நிறைய பேர் எங்களுக்கு நிறைய உதவிகளை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. தஸ்மினா என்ற ஒரு சகோதரி, அவருடைய குடும்பத்துல சில பிரச்சனைகள் இருக்கிறது. நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க. உடல் ரீதியாக மருத்துவ செலவுகள் ஒரு புறம், அவங்க போராட்டம் ஒரு புறம். ஆனால் அந்த சகோதரி எங்களுக்கு தொடர்ச்சியாக ஒரு சிறிய காணிக்கை எங்களோடு கூட பகிர்ந்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் ஒரு முறை சொன்ன, நான் இல்லைம்மா நீங்க பாருங்க, உங்க தேவைகளை சந்திங்க, கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடுத்து தான் தான் ஃபாதர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. ஃபாதர், நீங்கள் அங்கிருந்து செய்யற காரியம் என்ன, எங்களுக்கு என்ன வேறான காரியமா? அவங்க எங் நம்மளுடைய காரியத்தை அவங்க உணர்றாங்க பாருங்க. அந்த உணர்தலினுடைய வெளிப்பாடு அவங்க தங்களுடைய கஷ்டமான ஜீவியத்திலும் கரம் கொடுக்கிற அந்த அன்பை வெளிப்படுத்துகிற அடையாளமாய் நாங்கள் பார்க்கிறோம். தங்களுடைய அந்த துன்பத்தை என்ன செய்யறாங்க, கடந்து செல்ல விரும்புறாங்க. துன்பமே வேண்டாம் சாமி, ஏதாவது மந்திரம் போட்டு எடுத்து போட்டுடு அப்படின்னு நினைக்கல. இதை எல்லாவற்றையும் கடந்து தானே ஃபாதர் செல்லணும். பாருங்க, இப்படிப்பட்ட எளிய மக்களிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொள்கிறோம் எதை செய்ய வேண்டும் என்று. ஆண்டவர் இப்படிப்பட்டவர்களுக்கு அவர் என்ன செய்கிறார்? அவர் பலத்தை தருகிறார், வாழ்வை தருகிறார். அவர்களுக்குரிய அதிசயமான அந்த உயிர்ப்பின் அனுபவத்தை அவர் முன்வைத்திருக்கிறார். ஆண்டவர் எதுக்கு தான் நம்மளை அழைச்சிட்டு இருக்கிறார்? அதனால நம்ம புலம்பியதெல்லாம் போதும், இதனால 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 என்று சொல்லி நாம் கை காட்டி பலரை குற்றப்படுத்தியது போதும். உயிர்த்த பிள்ளைகள் எழுந்து வாருங்க. சீடர்களை கண்டவுடனே இயேசு என்ன செய்கிறார்? அவர்களுக்கு கறி மூட்டி அவர் நெருப்புல மீனெல்லாம் சுட்டு வச்சிருக்கிறார். அவங்க வந்த உடனேயும் அவங்க பேயின்னு அலறாங்க. இயேசுவின் மீது நம்பிக்கையற்றவர்களா வலைகளை தூக்கி கொண்டு கட படகுக்கு போயிட்டாங்க, கடலுக்கு போயிட்டாங்க. கடவுள் புலம்புல மீண்டுமாய் அவர்களை கூப்பிட்டு அவர்களை உண்ண சொல்லி மீண்டுமாய் அப்பத்தை பெற்று அவர்களுக்கு கொடுத்து அவர்களை பலப்படுத்துகிறார். இது ஆண்டவருடைய பலப்படுத்துதல் என்பது அது முடிவடையாத ஒன்று. அது உங்கள் வாழ்க்கையிலும் நடக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் கரமுயர்த்தி கடவுளை புகழுங்க, குடும்பமா புகழுங்க. ஆண்டவர் உங்களுக்கும் அதே மீட்பை தந்து உங்களை உயர்த்துவார். இந்த அபிஷேக
இதுவரை மறைவுரை வழங்கியவர் அருள்பணி ஆல்பர்ட். மீண்டும் ஒருமுறை திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஜெபியுங்கள் என்ற விண்ணப்பத்தை முன்வைத்து உங்களிடமிருந்து விடைபெறுவது வத்திக்கான் வானொலி. செவி மடுத்தலுக்கு நன்றி, வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.